Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் பைபாஸில் பெதப்பம்பட்டி ஜங்ஷன் ஒட்டிய ஒரு 50 சென்ட் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டாங்க, இனி ஒரு சைடு காம்பவுண்ட் வால் போட்டாங்க. நம்ம இனி பேலன்ஸ் ஒரு சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதுங்க. எல்லாமே ஏற்கனவே போட்டாங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் ஒட்டியே வந்துடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஃபஸ்ட்டு பூமி பார்த்தீங்கன்னா சைட்டுங்க. சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 4 லட்சத்துக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வாங்கி வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த சைட் ஒட்டியே வந்துடுங்க. இது ஃபுல்லாமே பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ் வந்துடுங்க. 24 அடி ரோடுங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட் தான் இருக்குதுங்க. நீங்கள் 2 பேர் சேர்ந்து 25 சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. 50 சென்ட்டுக்கே வடக்கு பார்த்து 100 அடி வருங்க. இந்த ஃபென்சிங் பார்த்தீங்கன்னா தற்சமயம் தான் பொள்ளாச்சிக்காரன் வாங்கியிருக்கிறாங்க. அதெல்லாம் கிரை முடிஞ்சுதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே சைட்டு தானுங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து நடந்து வர தூரம் தானுங்க. நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 4 லட்சம் 5 லட்சம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இது ரேட் குறைவாக தான் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா 83,000 சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இடத்த பார்த்துட்டு கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து வர மாதிரி இருந்தாலும் ஒரு 20 நிமிஷம் தாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் சுல்தான்பேட்டை செஞ்சேரி மலை வழியாக பெதப்பம்பட்டி வந்துடலாங்க. நீங்கள் பெதப்பம்பட்டியில் எங்கேயுமே இந்த வேலைக்கு இடம் இல்லைங்க. நீங்கள் எங்கே விசாரித்தாலும் கிடைக்காதுங்க. டோட்டலாக 50 சென்ட் இருக்குதுங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040. Thank you.